ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. என்னடா எடுத்தோடனே கோழியை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இங்கே ஹைதராபாத்தில் நாட்டுக்கோழி நாங்கள் எங்கே வாங்குகிறோம், எவ்வளோ ரேட்டுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நாட்டுக்கோழி வாங்க தான் வந்திருக்கோம். நாங்கள் மோஸ்ட்லி நாட்டுக்கோழி அதிகமாக இங்கே வாங்குவோம். ஸோ ஃபஸ்ட்டு எங்களுக்கு இங்கே நாட்டுக்கோழி விற்க தெரியாது. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது. அது அப்போத்துலேருந்து நாங்கள் இந்த இடத்துல தான் வந்து நாட்டுக்கோழி வாங்கிட்டுருக்கோம். ஸோ பாருங்கள், நாங்கள் ஒரு கோழி செலக்ட் பண்ணி கொடுத்தாச்சு. அது எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து கட் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது என்னதான் நாட்டுக்கோழியாக இருந்தாலும் இதுவும் கூண்டுக்குள்ளே வச்சு வளர்க்குற கோழி தான். ஸோ என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா வந்து நம்ம ஊர்லலாம் வயலில் வந்து தானாக மேய்ஞ்சிட்டு இருக்கும். இது வந்து ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சி அதுக்கு வந்து தீனியெல்லாம் போட்டு வளர்க்குற கோழி. இது பார்த்தீங்கன்னா சண்டே ஒரு நாள் தான் இந்த கடை ஓப்பனில் இருக்கும். மற்ற டைமெல்லாம் நாட்டுக்கோழி கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அது சண்டே டைமில் கூட மார்னிங் சீக்கிரமாக போனால் தான் நமக்கு கோழி கிடைக்கும், இல்லைன்னா கோழி கிடைக்காது. ஸோ பார்த்திங்கன்னா நாங்கள் எப்பயுமே மார்னிங் சீக்கிரம் வந்து வாங்கிடுவோம். நாட்டுக்கோழி வாங்குகிற ஐடியா இருந்தால் சீக்கிரமாக வந்து நாங்கள் வாங்கிடுவோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரி வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் மார்னிங் நானும் என் ஹஸ்பண்டும் சீக்கிரமாக கிளம்பி வந்தோம். ஸோ நாங்கள் வாங்கின கோழி பார்த்தீங்கன்னா வெயிட்டு போட்டு பார்க்கும்போது அது 500 ரூபா ரேட் ஆச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா கோழி வந்து வெயிட்டு போட்டு பார்ப்பாங்க. ஒரு கிலோ 2 கிலோ அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு தான் போடுவாங்க. நாங்கள் வாங்கினது 500 ரூபா ரேட்டு. ஸோ பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே என்னென்னா வந்து க்ளீனாக நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் போயிட்டு ஜஸ்ட்டு ஒரு 4-5 வாட்டி தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சமைக்க வேண்டியது தான். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா க்ளீன் பண்ணோம் அந்த மாதிரி எந்த வேலையும் நமக்கு இருக்காது. நெக்ஸ்ட்டு வர வழியில் கொஞ்சம் மீனும் வாங்கணும். என்னால் அது வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. ஸோ வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள் சிக்கனு. இப்போ நான் சிக்கன் குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா வதக்கத்துக்காக எண்ணெய் ஊற்றி அதில் சோம்பு, கிராம்பு, வெள்ளை பூண்டு எல்லாம் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு பெரிய வெங்காயம், என்கிட்ட சின்ன வெங்காயம் காலியாகிடுச்சி. ஸோ நான் பெரிய வெங்காயம் போட்டு செய்ய போகிறேன். அடுத்து தக்காளி, இதையும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா எதுக்கு நான் இது பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணியிருக்கேன்னா, ஏன்னா இது மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ அதுக்கு தான் நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நான் குக்கரில் செய்யலான்னு இருக்கேன். ஸோ நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குக்கர் நல்லா காஞ்சிட்ட பின்னாடி அதில் எண்ணெய் ஊற்றி அதில் சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் போடணும்.
என்கிட்ட பட்டெல்லாம் காலி ஆகிடுச்சு. ஸோ நான் இருக்கிறத வச்சு, ஏன்னா ஊருக்கு வர வேண்டிய வேலை இருக்குது. ஸோ நான் எப்பயுமே அங்கேருந்து தான் வாங்கிட்டு வருவேன். ஸோ நான் இருக்கிறத வச்சு இன்றைக்கி சமைக்க போகிறேன். பெரிய வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணது, அப்புறம் எப்பயும் போல் நம்ம செடியிலேருந்து எடுத்த கருவேப்பிலை, அதெல்லாம் போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கணும். வதக்கிட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா நான் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் இந்த சிக்கனை. தண்ணி இல்லாமல் அதில் நான் போட்டு நல்லா வதக்க போகிறேன். ஸோ பாருங்கள் நான் எப்படி போட்டு வதக்குறேன்னு. இதில் பாருங்கள், நான் கொஞ்சம் கூட தண்ணிலாம் ஊற்றலை. இதை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நான் மசாலா போட்டிருக்கேன். என்னென்ன மசாலானா மஞ்சாத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள், அப்புறம் சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டிருக்கேன். இதெல்லாம் நான் அளவாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா என் பசங்க வந்து காரம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா மூடி வச்சுருவேன். எப்பயுமே இந்த மாதிரி மசாலா போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சா அந்த கறியில் பார்த்திங்கன்னா அந்த மசாலாலாம் நல்லா வந்து சேரும். அப்போ சிக்கன் சாப்பிட நமக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ பாருங்கள், நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் செய்வேன். இது நாட்டுக்கோழி இருக்கிறதால நான் ஒரு 2 விசில் வைக்கலான்னு இருக்கேன். அப்படியே மூடி லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி நான் அப்படியே மூடி ஒரு 2 விசில் வைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு தான் இல்லை தேங்காய், கொஞ்சம் கடல, இஞ்சி போட்டிருக்கேன். இதை நல்லா பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், 2 விசில் ஆயிடுச்சு. ஒரு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. ஏன்னா இது நாட்டுக்கோழியாக இருக்கிறதால ரொம்ப நேரம் வேகத்துக்கு கூட ஆகலாம். ஸோ எப்பயுமே நான் ஒரு 2 விசில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் அரைச்சி வச்ச கூட்டை பார்த்திங்கன்னா அதில் ஊற்றி நல்லா கிண்டி விடுறேன். பாருங்கள், நல்லா கொதிக்குது. ஒரு சைடு பார்த்திங்கன்னா இட்லி வச்சுட்டேன். ஏன்னா இது மார்னிங் டிஃபனு. ஸோ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. கடைசியாக ஃபைனலாக கொத்தமல்லி தழை போடுறேன். கறியும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என்னோடய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஆயிடுச்சு. சரி, வர வழியில் நாங்கள் வாங்கிட்டு வந்த மீன் தாங்க இது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது பார்த்திங்கன்னா நடுவில் மட்டும்தாங்க முள் இருக்கும். அந்த முள்ளையும் கட் பண்ணிவிட்டு நமக்கு மேலே இருக்க சதை மட்டும் நாங்கள் செப்ரேட்டாக வாங்கிட்டு வந்தோம். தோலையும் கட் பண்ணிட்டோம் இந்த மாதிரி. ஸோ இந்த மீன் பாருங்கள். இப்போ நான் இதை பார்த்தீங்கன்னா 4 4 பீஸாக கட் பண்ண போகிறேன். இது பெருசாக இருக்கிறதால ஒரு 4 பீஸு, ஒரு சின்னதாக இருந்தால் ஒரு 2 பீஸுன்னு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவு தான் எல்லாமே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மசாலா என்னென்ன போடுறேன்னா ஃபஸ்ட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சாத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். அப்புறம் லைட்டாக மிளகாத்தூள் போடுவேன், ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து நாங்கள் மசாலா கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுவோம். ஏன்னா இந்த ஊர் மசாலா எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. ஸோ தமிழ்நாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த மசாலா தான் மீன் வறுவல் மசாலா. ஸோ அதையும் லைட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1 ஹவர் நல்லா ஊற வச்சுருவேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து செய்யவே ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ மசாலாலாம் தடவி ஊற வைக்க தான் போகிறேன். பாருங்கள், ஒரு முள் கூட இருக்காது. ஏன்னா இந்த மாதிரி பசங்களுக்கு கொஞ்சம் வாங்கி கொடுத்தா அவங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி மீன் வாங்குறது. ஸோ ஃப்ரை பண்ண போகிறேன். 1 ஹவர் ஆயிடுச்சுங்க ஊற வச்சு. ஸோ பாருங்கள், நான் எப்பயுமே மீனெல்லாம் பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் தான் ஃப்ரை பண்ணுவேன். ஸோ நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வரதா இருந்தது. ஸோ என் பையனுக்கு பார்த்திங்கன்னா அட்மிஷன் போட்டது பேர் லிஸ்ட்டு வரலன்னு சொல்லிட்டு நாங்கள் ஊருக்கு வர டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டோம். நேற்று பார்த்திங்க செகண்ட் லிஸ்ட் ஓட்டினாங்க. என் பையனோட பேர் வந்துருச்சு லிஸ்ட்டில். ஸோ அதுக்கு நாங்கள் அட்மிஷன்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் தமிழ்நாட்டுக்கு கிளம்புனோம். என்னோடய சேனலை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் நான் ஹைதராபாத் லைஃபும் என்னோடய ஊரில் இருக்க லைஃபும் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.